வணக்கம் மாணவர்களே, நாம் இன்று இரண்டாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு தமிழில் துணைப்பாடம் ஒன்று பார்க்க போகிறோங்கன்னு. துணைப்பாடம்னு எனக்குன்னு கதை. கதைனா எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் தானே? வாங்க கதைக்கு போகலாம். என்ன கதைன்னு பார்க்கலாமா? இவங்கெல்லாம் யாருக்குன்னு? சேர சோழ பாண்டியர்கள். இவங்களாம் எப்போ வந்தாங்க? பல ஆண்டுகளுக்கு முன் நம் நாட்டை ஆண்டவர்கள். இவங்களாம் எப்படி ஆட்சி புரிந்தாங்கன்னு தெரியுமா? நேர்மையும் நல்ல ஆட்சியும் புரிந்தாங்க அப்படின்னு நம்ம புக்கில் படிச்சுட்டு வரோம். இவங்கெல்லாம் வந்து கண்ணு நல்ல ஆட்சியும் நல்ல தீர்ப்பும் மக்களை கவனிச்சிட்டு வந்ததுனால தான் இன்றும் இவங்களை பற்றி நம்ம புகழ்ந்து படிச்சிட்டு இருக்கிறோம். சரிங்களா? பாருக்கண்ணே, இது மனுநீதி சோழன் காலத்தில் வழங்கப்பட்ட நீதி தாங்கண்ணே. ஒரு பசுவுக்கு சமமான நீதி வந்து சோழர்கள் காலத்தில் வழங்கியிருக்காங்க. அப்போ அப்படின்னா அந்த காலத்தில் ஆட்சி எப்படி நடந்திருக்குன்னு பாருங்கள். மக்கள் விலங்குகளும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சமமாக என்னது தீர்ப்பு வழங்கியிருக்காங்களா இல்லை கண்ணே? அதே போல் தான் நாம் இன்று ஒரு கதையை பார்க்க போகிறோம். நேர்மையான ஒரு தீர்ப்பு வழங்கிய கதையை தான் பார்க்க போகிறோம். வாங்க கதை தலைப்புக்குள் செல்லலாம். இன்று நம்ம கதையின் தலைப்பு என்ன அப்படின்னா நேர்மை நிறைந்த தீர்ப்பு. நேர்மை நிறைந்த தீர்ப்பு. அது எனக்குன்னு நேர்மை. நேர்மைனா ஒரு ஆளை பார்த்தோன்னே இவங்க நல்லா நேர்மையாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறதா? இல்லை, அவங்களுடைய குண இயல்புகளை தான் நம்ம நேர்மைன்னு சொல்கிறோம். அவங்களுடைய பார்த்த உடனே நம்ம அவங்கள எதுவும் பேசக்கூடாது. அவங்களுடைய குண வசங்கள் எப்படி இருக்குது, அவங்க எப்படிலாம் நடந்துக்கிறாங்க பொறுத்து தாங்கன்னு இருக்குது. அதான் அந்த நேர்மையான தீர்ப்பை தான் இப்போ நம்ம குட்டி கதையாக ஒன்று பார்க்க போகிறோம். வாங்க கதை பகுதிக்கு செல்லலாம். பல ஆண்டுகளுக்கு முன்பு தென்பாண்டி நாட்டை வந்து மங்கையர்க்கரசி என்பவர் ஆண்டு வந்தாராம். அவர் வந்து நீதியும் நேர்மையும் மிக்கவராக விளங்கினார். அவர் ஆட்சியில் மக்கள் குறைவின்றி வாழ்ந்து வந்தனர். என்ன சொல்கிறாங்கன்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன தென்பாண்டி நாட்டை வந்து ஒரு மங்கையர்க்கரசிங்கிற ஒரு என்னது அரசே ஆண்டு வந்தாங்களா. அவங்களுடைய ஆட்சி காலத்தில் எப்படி இருந்ததாம்? நீதியும் நேர்மையும் மிக்கவராக அவர் ஆட்சியில் மக்கள் குறைவின்றி வாழ்ந்தார்களாங்கன்னு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஒரு கிராம தலைவர் வந்து அரசிடம் ஒரு வழக்கை கொண்டு வராரு. ஏன்னா அவருடன் யார் வந்தாங்க? 4 பேர்களும் அரண்மனைக்கு வந்தனராம். அரசையை வணங்கி கிராம தலைவர் தன் வழக்கை எடுத்துரைத்தார். என்ன சொன்னாங்களா? தன்னுடைய வழக்கை எடுத்துரைக்கிறார். யாருக்கிட்ட? அரசிக்கிட்ட. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, செல்வந்தர் ஒருவர் ஒரு அரிய சாதனை புரிவருக்கு 100 பொற்காசுகள் கொண்ட ஒரு பொற்கிளி ஒன்றை பரிசாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனை வந்து பஞ்சாயத்தாரிடமே கொடுத்தாங்க. என்னது இது, யார் அரிய சாதனை செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த பரிசை கொடுத்துருங்கன்னா அந்த செல்வந்தர் யார்கிட்ட கொடுக்குறாரு? பஞ்சாயத்து தலைவர்கிட்டே கொடுத்துட்றாரு. அந்த பொற்கிளியை பெறுவதற்கு என்னது இவர்கள் 4 பேரும் போட்டி போட்டாங்களாங்க. அந்த பொற்கிளியை பெறுவதற்கு என்னது ஒரு 4 பேர் போட்டி போட்டார்களாம். அந்த நால்வருடைய அரிய சாதனை கேட்ட எனது ஊர் பஞ்சாயத்துக்காரங்க இது யாருக்கு சாதனை சிறந்தது என்று முடிவு கட்ட முடியவே இல்லை. அதனால் என்ன பண்ணாங்களாம், பரிசு தொகையை நால்வருக்கும் சமமாக பிரித்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க.
அதில் ஒரு 4 பேர் என்னது போட்டி போட்டாங்கன்னு சொன்னால கண்ணு. அதில் யார் அப்படின்னா ஒரு மளிகை கடைக்காரர், ஒரு கவிதை என்னது எழுதுறாங்கள கண்ணு அவங்க, கல் தச்சர், அந்த செதுக்க சிலையெல்லாம் செதுக்கியிருக்காங்களே சிற்பி, அவங்களும் ஒரு விவசாயியும், அந்த 4 பேரும் என்ன போட்டி போட்டாங்களாம். அந்த 4 பேரும் சேர்ந்த செயல்களும் சாதனையாக தான் இருந்ததாம். அதை கேட்ட பஞ்சாயத்தில் இது யாருக்கு பிரித்து கொடுக்குறது, 4 பேருமே நல்ல சாதனைகளை தான் புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் என்ன பண்ணாங்க, சரி யாருக்கும் ஒருத்தர் கொடுக்குறது, அந்த 4 பேர்த்துக்கும் இந்த பொருட்களையே என்னது இந்த பணத்தை எல்லாத்துக்கும் பரிசாக கொடுத்துடலாம் அப்படின்னு அவங்க முடிவெடுத்துனாங்க. ஆனால் என்ன பண்ணாங்களா, அந்த நால்வரும் அதற்கு உடன்பட மறுத்தினார். அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை நான் செஞ்ச செயல் தான் பெருசு, அதனால் எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரும் என்ன பண்ணது, தங்களுடைய அவங்கவுங்க செஞ்ச சாதனைகள் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிசு தொகையை முழுமையாக எங்களுக்கு தான் வேணும், நால்வரும் நாங்கள் பகிர்ந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுக்குள்ளே ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்களாம். அதனால் என்ன பண்ணாங்களா, தாங்கள் இவரே செய்த சாதனை கேட்டு விசாரித்து பொற்கிளியை யாருக்கு கொடுப்பது என்று சரியான தீர்ப்பளிக்க வேண்டும். அவங்க என்ன கேட்குறாங்களா, இவங்கெல்லாம் நான்கு பேருமே யாரும் சரியாக ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, பிரித்து கொடுக்கறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அதனால் நீங்களே அந்த 4 பேரும் என்னென்ன சாதனைகள் செஞ்சாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் யாருக்கு இந்த பொற்காசு கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சரியான தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லி யார் கேட்குறாரு, பஞ்சாயத்து தலைவர் போய் அந்த அரசுக்கிட்ட பணிவுடன் கேட்குறாரு. அதுக்கு அந்த அரசர் என்ன பண்ணுவாங்க, அந்த நால்வரையும் பார்த்தாங்களாம். பார்த்துட்டு என்ன சொன்னாங்க, ஒவ்வொருவரும் உங்கள் சாதனையை சொல்லுங்கள் என்று ஆணையிட்டார். அரசி வந்து அந்த நால்வரையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணா, நீங்கள் நான்கு பேரும் ஒவ்வொருத்தரும் நீங்கள் செய்த சாதனையை சொல்லுங்கள், நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. முதல்ல கண்டு ஒரு முருகேசன் அப்படிங்கிறத சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து ஒரு என்ன பண்ணுறாரு, நான் ஒரு மளிகை கடைக்கார வியாபாரியாக இருக்கிறேன். நான் என்னது அன்னைக்கு என்னுடைய கடையில் வியாபாரத்தில் முழு கவனத்தோட ரொம்ப ஈடுபட்டு இருந்த போது என்ன பண்ணுற, ஒரு சிறுமி ஒருத்தி என் கடைக்கு வந்து பொருள் வாங்கிட்டு போகிறா. வாங்கிட்டு என்ன பண்ணுறா, நான் வேலையில் மும்முரமாக இருந்தனால அந்த சிறுமி என்கிட்ட காசு கொடுக்காம பணம் கொடுக்காமல் நழுவ பார்த்தாள். அப்போது அங்கே என்ன பண்ணுச்சான், அந்த தெருவில் வந்து ஒரு மாடு ஆவேசமாக அவளை முட்டுவதற்கு போனச்சான். அதை பார்த்துட்டு என்ன பண்ணார் கடைக்காரர், நான் பாய்ந்து சென்று அவளை காப்பாற்றினேன். இத்தனைக்கும் அவள் என்னது தந்தைக்கும் எனக்கும் நிலத்தகராறு, அதனால் என்ன பண்ணுறேன், அப்படி இருந்துமே நான் அவளை காப்பாற்றினேன். அடிதடை வரைக்கும் கூட போயிட்டோம், அப்படி இருந்துமே நான் அவளை காப்பாற்றினேன். அதை கண்ட ஊர் மக்கள் எல்லாரும் என்னை பாராட்டினார்கள். ஒரு உயிரை காப்பாற்றியது, அதுவும் பகைவனின் மகளை காப்பாற்றியது பெரிய சாதனை இல்லையா? அதனால் தான் பொற்கிளியை எனக்கே கொடுக்க வேண்டும் என்று என்கிறேன் என்று சொன்னா முருகேசன். என்ன பண்ணான், நான் கடையில் வேலை மும்முரமாக பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சிறுமி என்ன பண்ணாலும் வந்து என் கடையில் பொருள் வாங்கிட்டு பணம் கொடுக்காம போயிட்டா. அதுவும் அவள் யாரோட மகள், எனக்கும் அவங்களுக்கும் ஆகாது, என்னுடைய எதிரியின் மகள். அப்படி இருந்துமே என்ன பண்ணா, அப்போ வந்து ஒரு மாடு அவளை முட்டை வருது, அவளை போய் நான் காப்பாற்றினேன். அந்த பகைவன் மகளை ஒரு உயிரை காப்பாற்றிருக்கிறேன், அதுவும் பகைவனின் மகளை காப்பாற்றியது சாதனை இல்லையா? அதனால என்ன பண்ணாங்கன்னா ஊர் மக்கள் எல்லாம் என்ன பாராட்டி பேசினாங்க. அதனால் இந்த பொருட்களையே எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் யார் கேட்குறாரு, அந்த கடைக்காரர் கேட்குறாரு, முருகேசன் என்பவர் கேட்குறார்.
அடுத்ததாக யார் வராங்கன்னா ஒரு கவிதை எழுதுவர். என்னது, இரண்டாவதாக கண்ணன் என்பவர் தனது தம் சாதனையை சொல்லலானார். என்ன சொன்னாரா, நான் ஒரு கவிஞன், நான் பல பாடல்களும் கவிதைகளும் இயற்றியுள்ளேன். ஒரே இரவில் உலகம் வியக்கும்படியாக 100 செயல்களை கொண்ட ஆனந்த வாழ்வு என்ற காவியத்தை படைத்துள்ளேன். அப்போ என்ன சொல்கிறார் அவரு, நான் வந்து ஒரே இரவில் ஏன்னா அந்த 100 செயல்களை கொண்ட ஆனந்த வாழ்வு என்ற ஒரு காவியத்தை படைத்துள்ளேன். அது ஒரே இரவில். மக்கள் என்னவரும் அதை விரும்பி படிக்கிறார்கள். ஒரே இரவில் இப்படி ஒரு காவியத்தை படைத்தது ஓர் இலக்கிய சாதனை அல்லவா? எனவே பொற்கிளி பெற முற்றிலும் தகுதியுள்ளவன் நான் ஒருவனே. இவ்வாறு தன்னிலை விளக்கம் அளித்தார் கவிஞர். அந்த கவிஞர் என்ன பண்ணாராம், நான் வந்து ஒரே இரவுனா அந்த ஒரு நைட்டில் தான் என்ன பண்ண ஒரு கவிதை எழுதினேன். 100 செயல்கள் கொண்ட, சரிங்களா கண்ணு, 100 செயல்களை கொண்ட ஒரு கவிதை எழுதினாராம். தான் ஆனந்த வாழ்வுங்கிற ஒரு கவிதையை எழுதினாராம். ஒரு காவியத்தை படைத்திருக்கிறேன். அது மக்கள் எல்லாரும் அதை விரும்பி படிக்கிறாங்க. அப்போ இது பெரிய சாதனை இல்லையா? அதனால அந்த பொற்கிளியே எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறார். அடுத்ததாக யார் வராங்கன்னா மூன்றாவதாக என்னது கல்தச்சர் கந்தசாமி அவர் சாதனையை பற்றி சொல்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, நான் கரடுமுரடான பாறையையும் வெட்டி கொண்டு வந்து அழகிய சிலையாகவும் எழிலான என்னது தூண்களாகவும் செய்யும் கல்தச்சன் நான். சிற்றுளியை கையில் எடுத்தால் போதும், அது பேசும், பாடும், நடனமாடும். பாறையை குடைந்து குடைவரை கோவில்களும் மண்டபங்களும் செய்துள்ளேன். நான் செதுக்கிய குகை கோவிலை கண்டு வியந்து பாராட்டாதவர்களே இல்லை. அது என் அரிய சாதனை. அதில் என்னை வெல்ல எவரும் இல்லை. எனவே பொற்கிளி எனக்கும் கொடுப்பதே பொருத்தம் என்றார் கல்தச்சர் கந்தசாமி. அந்த கந்தசாமி என்ன சொல்றாராம், நான் வந்து உளியை எடுத்து கையில் வச்சனாவே அது என்ன பண்ணுமா, அது பேசுமா, அது பாடுமா, நடனமாடுமா. பாறை குடைந்து பல குடைவரை கோயில்களை நான் செதுக்கி இருக்கிறேன். சரிங்களா? அது வந்து எனக்கு பெரிய சாதனை இல்லைவா? அதில் எல்லாரும் என்னது பார்த்து வியந்து போகிற அளவுக்கு இருக்கா இல்லையா? அதனால அந்த பொற்கிளியே எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவரு சொல்கிறார் கல்தச்சர். கல்தச்சர்னா இருக்கிற இந்த மாதிரி சிலைகள் செய்பவர் தான். இந்த மாதிரி சிலைகள் வடிப்பவர், என்னது நிறைய கோயில்களை உருவாக்குறாங்களாம் பாருங்கள், இப்படிலாம் இருக்கும். இந்த சிலைகள்லாம் வடிவமைப்பவர் தான் சிற்பி, தச்சர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அவர் வந்து அவருடைய சாதனையை சொல்கிறார். நான்காவதாக யார் வர்றாங்க அப்படின்னா, நான்காவதாக ஒரு முதியவர் ஒருவர் வந்தார். அவர் வந்து என்ன பண்ணது, தமது சாதனை என்ன என்று சொல்லலானார். நான் சாதாரண ஒரு ஏழை விவசாயி. அவர் என்ன சொன்னார், நான் சாதாரண ஒரு ஏழை விவசாயி. என் மூதாதையர் வழியில் எனக்கு கிடைத்த ஒரு காணி நிலத்தை நன்கு உழுது பயிரிட்டு பிழைத்து வருகிறேன். என்ன சொல்கிறாங்க, எனக்கு கிடைச்ச ஒரு காணி நிலத்தில் அது என்னது, என்னுடைய முன்னோர்களே எனக்கு கொடுத்துட்டு போன நிலம், அதில் வந்து நன்கு உழுது பயிரிட்டு வாழ்ந்து வருகிறேன். அதற்கு என்னது, நான் என் மனைவியும் காலமாகிவிட்டாள், என் மகளும் நானும் தான் வயலில் உழைத்து வாழ்க்கை நடத்துகிறோம். என்னது, அந்த வயலில் வந்து நானும் எங்கள் பொண்ணு தான் வேலை செஞ்சு அந்த வர சாப்பாடை வச்சு தான் நாங்கள் குடும்பம் என்ன வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இருவரும் பாடுபட்டு வேலை செய்ததால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 3 மடங்கு விளைச்சல் கண்டுள்ளது. நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி கடுமையாக உழைச்சதுனால போன வருஷம், கடந்த ஆண்டுனா போன வருஷங்கன்னு, அந்த போன வருஷத்தை விட இந்த வருஷம் எங்களுக்கு என்னது அதிக விளைச்சலை கொடுத்துருக்கு. என்ன சொல்கிறாங்களா, இந்த ஆண்டு 3 மடங்கு விளைச்சல் கண்டுள்ளது. என் குடும்பத்திற்கு தேவையான நெல் போக மீதியை 10 குடும்பத்திற்கு விற்றேன். அவன் என்ன சொல்றான், என் குடும்பத்துக்கு தேவையான நிலத்தை அந்த ஒரு காணி நிலத்திலே பாடுபட்டதுனால தனக்கு தேவையானதை வச்சுட்டு மீதி என்னது 10 குடும்பத்துக்கு விற்றேன், மீதி 10 குடும்பத்துக்கு அவர் விற்றேன் அப்படிங்கிறாரு. அவருடைய நிலத்தில் விளைஞ்ச நெல்மணிகளை. ஒரு காணி நிலத்தை கொண்டு 10 குடும்பத்தை காப்பாற்றியது என் சாதனை தானே என்று கேட்டார் முதியவர். என்ன சொல்றாரு, நான் இவ்வளவும் கஷ்டப்பட்டு அந்த ஒரு காணி நிலத்திலே 10 குடும்பங்களுக்கு எனது தானிய வகைகளை உற்பத்தி செய்து நான் கொடுத்துருக்குறேன், அப்போது எனது சாதனை தானே அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ என்ன பண்ணாங்க, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த மங்கையர்க்கரசி சற்று யோசித்தார். பிறகு தம் தீர்ப்பை கூறலானார். என்ன சொல்கிறாங்களா, இதெல்லாம் யோசிச்சு அவங்களாம் சொல்லிட்டு இருக்கிறத கேட்டுட்டு கடைசி என்ன பண்ணாங்க, தன்னுடைய தீர்ப்பை கூற ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன தீர்ப்பு கூறியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? சொல்கிறாங்க, அந்த மங்கையர்க்கரசி சொல்கிறாங்க, தன் உயிரையோ பகையையோ பொருட்படுத்தாமல் பாய்ந்து சென்று பகையாளி மகளை காப்பாற்றியது அரிய சாதனை தான். பகைவருக்கும் நட்பு காட்டுவது நமது பண்பாடு. என்ன சொல்கிறாங்க, பகைவருக்கும் நட்பு காட்டுவது நமது பண்பாடு. ராவணனை பார்த்து இன்று போய் நாளை வா என்றதும், சுற்றி நில்லாதே போ பகையே துள்ளி வருகுதுவேல் என்ற பாடல் வரிகளும் பண்பாட்டையே வெளிப்படுத்துகின்றன. எனவே பகைவரின் மகளை நீர் காப்பாற்றியது நமது பண்பாட்டு செயலே தவிர புதிய சாதனை ஏதுமில்லை. என்ன கண்ணுங்கள ஒரு ஆபத்தில் இருக்காங்கன்னா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய பண்பாடு என்ன, அதை போய் உதவி செய்வது தான் நம்மளுடைய பண்பாடு இல்லைங்களா? நம்மக்கிட்ட மனிதாபிமானம் இருக்குது அப்படின்னா, நம்ம பண்பாட்டு சிறப்புகள் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா, நம்ம யாராவது ஒரு ஆபத்தில் இருந்தால் நம்ம உடனே போய், அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, உடனே நம்ம போய் உதவி செய்வோம். அந்த பண்பு நம்மக்கிட்ட இருக்கா இல்லையா? அப்போ அந்த பண்பு இருக்கும்போது நீ செஞ்சது சாதனை, அது நம்மளுடைய பண்பாட்டு செயல் சரிங்களா? அது வந்து புதிய சாதனை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த என்னது கடைக்காரர் செஞ்ச செயலை சொல்கிறாங்க, சுட்டி காட்டுறாங்க. அடுத்ததாக என்ன சொல்கிறாங்கன்னா, கவிஞர் ஒருவர் எனது ஒரே இரவில் 100 கவிதைகளை படைத்தேன்னு சொன்னாங்களே எனக்கு, அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, நீ ஒரே இரவில் 100 கவிதைகளை புனைந்து காவியம் படைத்துள்ளாக சொன்னார். சோழ நாட்டில் இருந்த பெண் கவி ஒருவர் ஒரே இரவில் 1000 கவிதை புனைந்து காவியம் படைத்தது பழைய செய்தி.
சரிங்களா? என்ன சொல்கிறாங்க? சோழ நாட்டில் ஒரு பெண் என்னது புலவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரே இரவில் 1000 கவிதை புனைந்து காவியம் படைத்திருக்காங்க. சரிங்களா? அது பழைய செய்தி. எனவே ஒரே இரவில் நீ 100 கவிதைகளை புனைந்து காவியம் படைத்ததை அரிய சாதனையாக ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன சொல்கிறாங்க? அவங்க பழைய காலத்திலேயே, அந்த காலத்திலேயே, சோழர் காலத்திலேயே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெண் புலவர் வந்து ஒரே இரவில் 1000 கவிதைகளை புனைந்து ஒரு காவியம் படைத்திருக்காங்க. நீங்கள் வந்து 100 தான், அப்போ அது வந்து சாதனைன்னு என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்ததாக யார் இருக்கிற? கல்தச்சர் இருக்கிறாரு. அவர் என்ன சொன்னார்? நான் பாறையை குடைந்து குடைவரை கோயிலை பல வண்ணமாக உருவாக்கியது, வியக்கும் மண்ணில் உருவாக்கியது வந்து எங்களுக்கு பெருமைன்னு சொன்னார் இல்லையா? அதை அவங்ககிட்ட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? பாறையை குடைந்து பார்ப்போர் வியக்கும் வகையில் குடைவரை கோவில் உருவாக்கியதை ஒரு சாதனையாக சொன்னால் நீ சொல்லியிருக்கீங்க. அதை போல் என்னது, மாமல்லபுரம் கோவில்களும் திருச்சி பல்லவர் கால கோவில்களும் அழகிய குடைவரை கோவில்களே. எனவே இவர் செய்தது புதுமையான சாதனை என்று. அவங்க என்ன சொல்கிறாங்க? மாமல்லபுரத்து சிற்பங்கள் போயிருக்கீங்களா கண்ணு? போகலினா அடுத்து சான்ஸ் கிடைச்சா போய் பார்த்துட்டு வாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அந்த கோயில், குடைவரை கோயில்கள்லாம். அதில் வந்து சிற்பங்கள் வரைஞ்சிருக்காங்க பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நான் போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். நீங்களும் போனீங்கன்னா பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? அந்த மாமல்லபுரத்து கோவிலும் திருச்சி பல்லவர் கால கோவில்கள், திருச்சியில் வந்து பல்லவர் கால கோயில்கள்னு ஒன்று இருக்காங்கன்னு, அதுக்கு நான் போனதில்லை. நீங்கள் போயிருந்தீங்கன்னா தெரியும். அந்த கோயில்களும் அழகிய குடைவரை கோவில்களே. அதெல்லாம் என்னது? குடைவரை கோயில்கள் தான் அதெல்லாம். ஆமாம், குகையை வெட்டி தான் அப்படியே அங்கங்கே அப்படியே அந்த பாறையிலே சிலைகளை வடிவமைச்சிருப்பாங்க. அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எனவே அப்போ நீங்கள் செய்தது புதுமைனா அப்போவே அவங்க செஞ்சாங்களே அந்த குடைவரை கோயில், சிறப்பு வாய்ந்த கோயில்கள். மாமல்லபுரமே சிறப்பு வாய்ந்த கோயில் தான். எல்லாரும் போய் பார்க்கக்கூடிய ஒரு என்னது சுற்றுலாத்தலமாக கூட இப்போ விளங்குகிறது. அதெல்லாம் புதுமை இல்லையா அப்படின்னு சொல்லி அவரையும் கேட்குறாங்க. அடுத்ததாக யார் இருக்கிறா? நாலாவதாக முதிய விவசாயி ஒருத்தர் இருக்கிறார் இல்லையா? அவர் என்ன சொன்னார்? தன்னுடைய ஒரு காணி நிலத்தில் மும்மடங்கு நெல் உற்பத்தி செய்து சாதனை படைத்துள்ளார்னு சொன்னாங்க. உண்மையில் இது பெரிய சாதனை தான். என்ன சொல்கிறாங்க? இது பெரிய சாதனை தான். நெல் உற்பத்திகளை உருவாக்குனாங்களே, அது பெரிய சாதனை தான். எந்த அளவிற்கு பாடுபட்டு உழைத்திருந்தால் இந்த அளவு பலன் காண முடியும். அவங்க என்ன சொல்கிறாங்க? அவங்க எந்த அளவுக்கு அந்த நிலத்துல பாடுபட்டு உழைச்சிருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு பலன் காண முடியும். ஆமா கண்ணு, அது உண்மைதான். ஏன்னா நீங்களே ஒவ்வொருத்தரும் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிட்டும். நீங்கள் எல்லாம் சோம்பேறி இருந்தீங்கன்னா அங்கே வந்து எதுவுமே கிடைக்காது. அது உண்மையா? இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருந்தீங்கன்னா அப்போ உங்களால் ஒரு மார்க்கு கூட மிஸ் பண்ணாமல் எடுக்க முடியுமா இல்லையா? அப்போ உங்ககிட்ட உழைப்பு தேவை. சரிங்களா? அப்போ முழு உழைப்பு போட்டால்தான் உங்களால் முழு வெற்றி கிடைக்க முடியும். அதான் இங்கே சொல்கிறாங்க. அவங்க எந்த அளவுக்கு அந்த வயலில் வேலை பாடுபட்டு இருந்திருந்தாங்கன்னா இப்போ அவங்களுக்கு இவ்வளோ ஒரு பலன் காண முடிஞ்சிருக்கும். அவரது உழைப்பால் என்னது அவர் குடும்பம் மட்டும் இல்லை, மேலும் 10 குடும்பங்களுக்கு பயன் கிடைத்துள்ளது. என்ன சொல்கிறாங்களா, அவங்க குடும்பம் மட்டும் வாழலை, அவங்களுடைய உழைப்பால் மேலும் 10 குடும்பங்கள் வாழ்ந்து வராங்க. அதனால் என்ன பண்ணுது, பலன் கிடைச்சிருக்காங்க. விவசாயிகள் ஒவ்வொருவரும் இப்படி சாதனை செய்தால், நல்லா கவனமாக பாருங்கன்னு, விவசாயிகள் ஒவ்வொருவரும் இப்படி சாதனை செய்தால் நாட்டில் பஞ்சம் பசி இருக்காது. நல்லா புரியுதுங்களா? இப்போ விவசாயிகள்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுனால தான் நம்ம சாப்பிட்றோம். சரிங்களா? நம்மளால் சாப்பிடாம இருக்க முடியுமா? முடியாது. அப்போ ஒவ்வொருவரும் இப்படி கஷ்டப்பட்டு அவங்களுடைய நிலத்தை உழுது நல்லா பயிர்களை விளைய வச்சாங்கன்னா நிறைய உற்பத்தி ஆகுமா? அப்போ நமக்கும் ஈஸியாக கிடைக்கும், நிறைய பொருட்கள் கிடைக்கும். அதை வச்சு நம்மளும் சந்தோஷமாக வாழலாம். சரிங்களா? அதான் சொல்கிறாங்க. இப்போ என்னது, பஞ்சம் பசி இருக்காது, நோய் நொடி இருக்காது, வறுமையும் இருக்காது. எனவே பொற்கிளி பெற தகுதியானவர் இவர்தாம். யார் சொல்கிறாங்க? அந்த விவசாயி செஞ்ச சாதனை தான் பெருசு. ஏன்னா அவரால் இந்த உலகமே என்னது வாழ்கிறாங்களா இல்லையா? விவசாயிகள் ஒவ்வொருவரும் செய்கிற கஷ்டப்படுறது அவங்களா வச்சுக்கிறாங்க இல்லை, அதை நம்ம தான், நீங்கள் கடையிலேயே வாங்கினாலும் அது விவசாயிகள் உற்பத்தி பண்ணினது தானே. அதனால என்ன பண்ணுவோம், அதெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். அதான் சொல்கிறாங்க. அப்போ இந்த என்னது, இந்த பொருட்களை வாங்குவதற்கு தகுதியானவர் யார்? விவசாயி இவர்தாம். இவருக்கே பொற்கிளியை வழங்க வேண்டும் என ஆணையிடுகிறேன் என்று நேர்மை நிறைந்த தீர்ப்பை வழங்கினார் மங்கையர்க்கரசி. அவரது தீர்ப்பை கேட்டு மக்கள் எல்லோரும் அவரை வாழ்த்தினர். அவங்க என்ன சொன்னாங்களே, இவங்க என்னது, இவங்களுடைய தீர்ப்பை கேட்டு மக்கள் எல்லாரும் அவங்கள பாராட்டுனாங்களாம். என்ன மாணவர்களே, இந்த நேர்மை நிறைந்த தீர்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? சரியான தீர்ப்பு வழங்கியிருக்காங்களா? பார்த்தீங்களா? இப்போ இந்த கதையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் சிறந்து விளங்கினார்கள். ஆனால் இறுதியில் விவசாயத்துறையே சிறந்ததாக கருதப்பட்டது. ஏன் கண்ணு? என்னது, நிலத்தை உழுது வேலை செய்பவர் என்னது செய்பவர் மட்டும் அந்த பலனை அடையாமல் நாம் அனைவரும் அதன் பலனை அடையும்படி செய்தாங்களா இல்லையா? அப்போ அந்த மாதிரி செய்கிற தொழில் தான் விவசாய தொழிலே. எனவே நீங்கள் அனைவரும் தனக்கென்று வாழாமல் பிறருக்கு நன்மை விளைவித்து செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நேர்மை உடையவராக வாழுங்கள். சரிங்களா குழந்தைகளே? இப்போ இந்த கதையை எல்லாரும் ஒரு படித்து பாருங்கள். சரிங்களா? புக்கை எடுத்து வச்சு சந்தோஷமாக கதை அழகாக இருக்குது, படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். படித்து பார்த்துட்டு சொல்லுங்கள். சரிங்களா? நன்றி குழந்தைகளே. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.